எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். ஷாபான் மாதம் இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் எட்டாவது மாதமாகும். ஷாபான் என்னும் சொல் முன்ஷாப் என்னும் அரபி சொல்லில் இருந்து தோன்றியது. முன்ஷாப் என்றால் பங்கிடுதல் என்று பெயர். இறைவன் தன் அடியார்களுக்கு இம்மாதத்தில் உணவு பங்கிடுகிறான். எனவே இப்பெயர் வந்தது. எல்லா நபிமார்களை விட என்னுடைய சிறப்பு எவ்வாறு உயர்ந்ததாக உள்ளதோ அவ்வாறே ஏனைய எல்லா மாதங்களை விட ஷாபான் மாதம் சிறப்புக்குரியதாக உள்ளது. இம்மாதத்தில் அல்லாஹு தஆலா அடியார்களின் பிழைகளை மன்னிக்கிறான். அடியார்களின் அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பராத் இரவு அன்று மக்ரிப் தொழுகைக்குப் பின் மூன்று யாசின் ஓத வேண்டும். முதலாவது யாசின் ஓதியவுடன் நோயற்ற நீண்ட ஆயுளுக்காக துவா செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது யாசின் ஓதியவுடன் பலா முசீபத்துக்கள் நீங்க துவா செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது யாசின் ஓதியவுடன் நம்முடைய தேவைகள் நிறைவேறவும் செல்வத்தில் ரிஸ்கில் அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ளவும். புனித பராத் இரவின் மிக சிறந்த அமலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூன்று சுன்னத்தான அமல்கள். பராத் இரவில் மண்ணறைகளுக்கு சென்று இறந்தவர்களுக்கு துவா செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள். தானம் தர்மம் புரிந்து அதன் நன்மைகளை இறந்தோருக்காக ஏத்தி வையுங்கள். பராத் இரவில் தனிமையாகவோ சேர்ந்தோ இம்மாதத்தில் ஈடுபட வேண்டும். நஃபிலான பல தொழுகைகள் உண்டு. எனினும் தஸ்பீஹ் நஃபில் தொழுவது அனைத்திலும் சிறப்புடையது. அன்று பகல் நோன்பு இருந்தால் மிகவும் சிறப்புக்குரியது. இந்த மூன்று அமல்களும் மிகவும் சுன்னத்தான அமல்கள் ஆகும். பராத் இரவின் தொழுகை விவரம். மக்ரிப் தொழுகைக்கு பின் நாலு சலாம் கொண்டு எட்டு ரக்காத் நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்ஹுவல்லாஹு சூரா ஐந்து முறை ஓதுங்கள். இத்தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நன்மைகள் எழுதப்படுகின்றன. அடுத்ததாக ஒரே சலாமை கொண்டு நாலு ரக்காத் நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்ஹுவல்லாஹு சூரா ஐம்பது தடவை, ஓதுங்கள். இத்தொழுகை மனிதன் அன்று பிறந்த பாலகனைப் போன்று பாவமற்றவனாக மாறிவிடுவான். அடுத்ததாக ஒரு சலாமை கொண்டு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் ஒரு முறை ஆயத்துல் குர்சி ஓதுங்கள். குல்லல்லாஹு பதினஞ்சு தடவை ஓதுங்கள். தொழுது முடித்தவுடன் நூறு தடவை ஸலவாத் ஓதுங்கள். ரிஸ்கில் விருத்தி உண்டாகும், மன அமைதி கிடைக்கும், கவலை நீங்கும். அடுத்ததாக ஏழு சலாமை கொண்டு பதினாலு ரக்காத்து நஃபில் தொழுங்கள். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் எந்த சூரா வேண்டுமானாலும் ஓதி தொழுது முடித்து பின் நூறு தடவை ஸலவாத் ஓதி துவா கேட்டால் துவா ஒப்புக் கொள்ளப்படும். புனித பராஅத் இரவில் தஸ்பீ தொழுகை ஓதினால் மிகவும் நல்லது. தஸ்பீ தொழுகை எப்படி தொழுவது என்று நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதுவும் பார்த்து தொழுது கொள்ளுங்கள். ஸ்கிரீனிலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டுள்ளேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். ரஜப் ஷாபான் மாதங்களின் பர்க்கத்தால் ரம்ஜான் மாதம் வந்தடைய அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஷாபான் மாதத்தின் பராத் இரவில் நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். நம் எல்லோருடைய செல்வத்திலும் ரிஸக்கிலும் பர்க்கத் அளிப்பாயாக யா அல்லாஹ். நோயில்லாத நீண்ட ஆயுளை வழங்குவாயாக யா அல்லாஹ். இம்மை மறுமையிலும் நாம் எல்லோரும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். சிறப்பான அமல்கள் செய்து தொழுது ஸலவாத்துகளும் அதிகமாக ஓதிய பாக்கியத்தை எல்லாருக்கும் அளிப்பாயாக யா அல்லாஹ். நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன்.